Hi viewers, welcome to Kiki cooking. நம்ம இன்றைக்கி வந்து மண் சட்டியில் மட்டன் வந்து செய்யும்போது எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது, அதோடைய மனம், அதோடைய நல்ல டேஸ்ட் எப்படி இருக்கிறத பற்றி டிப்ஸ் எல்லாம் சொல்ல போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இதுக்கு வந்து நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியுமே வந்து நல்லா வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் மட்டனும் நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மட்டன் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துடுங்க. நம்ம கொஞ்சம் திக்காக வந்து குழம்பு வேணுன்றதுக்கு தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் வதக்கி இது போல் நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கூடுதல் டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து பேன் வச்சுக்கலாம். பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வந்து சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் சோம்பும் கொஞ்சமாக வந்து நம்ம கிராம்பு எல்லாமே வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம மட்டன் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். வெங்காயத்தை போட்டு நல்லா கண்ணாடி பதம் வரவில் நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளியை ஆட் பண்ணிக்கணும். நம்ம இது கூடவே வந்து கருவேப்பிலையும் வந்து நல்லா வந்து போட்டு தாளித்து எடுத்துக்கணும். ஏன்னா அந்த கருவேப்பிலையோட அரோமா டேஸ்ட் வந்து சேர ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுக்கு இன்னும் அதிகமாக வந்து மட்டன் குழம்புக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் எண்ணெயுமே வந்து நம்ம நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம வந்து மட்டன் செய்யணும். மட்டன் சமைக்கிறப்ப நல்லெண்ணெய் நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல மணமும் நல்லா உங்களுக்கு உடலுக்கு குளிர்ச்சியும் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே மட்டனுமே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நம்ம பிசைஞ்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சுன்னு சொன்னால் மட்டன் வந்து நல்லா வந்து பஞ்சு போல் சாஃப்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை வதக்கிட்டதுக்கப்புறம் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது போல் சின்ன வெங்காயம் நம்ம ஆட் பண்ணோம்னு சொன்னால் கூடுதல் டேஸ்ட் வந்து நமக்கு கொடுக்கும். பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணலாம், ஆனால் வந்து சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது நல்ல டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா மசியை வந்து இது நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். அதே போல் நம்ம மசாலாவும் வந்து கடையில் வாங்கக்கூடாதுங்க, நம்ம வந்து வீட்டிலே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வீட்டிலே என்ன செய்யலாம்னா, மல்லி, காஞ்ச மிளகாய் இருக்கு இல்லையா, அது மிளகு, ஜீரகம் இந்த எல்லாத்தையும் நல்லா வந்து வாணலியில் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து அது நல்லா வந்து அரைச்சி நம்ம ஆட் பண்ணும்பொழுது மசாலா நல்லா வந்து மணமாகவும் இருக்கும், குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வந்து கெமிக்கலாக இருக்கும் இல்லையா, அது வந்து உங்களுக்கு டேஸ்ட்டே வந்து கெடுத்துரும். ஓகே, இப்போ நம்ம நல்லா வந்து மசியை வந்து வதக்கிட்டே இருக்கலாம்.
நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலரி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நல்லா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி வெங்காயம்லாம் நம்ம வதக்கி எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து ஆட் பண்ணிவிடணும். இதையும் ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்க ஸ்மெல்லெல்லாம் போகிற வரல நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நல்லா வந்து ஸ்மெல்லு போக நம்ம வதக்கினா மட்டும்தான் நல்லா கூடுதல் டேஸ்ட்டு வந்து உங்களுடைய மட்டன் குழம்புக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து மட்டன் வந்து ஆட் பண்ண வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வந்து அந்த வாசனையெல்லாம் இருக்கு இல்லையா, அரைச்சி வச்சு தக்காளி வெங்காயமாக வாசனையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து மட்டன் போட்டு நல்லா வந்து வேக வைக்கிறதுக்கு நல்லா கலரி விட்டுட்டே இருக்கலாம்.
நம்ம நல்லா வந்து எண்ணெயில் பிரிஞ்சு வர வரையில் நம்ம இந்த மட்டனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா வந்து நம்ம ஹாஃப் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணணும். ஓகே, நம்ம இது கூட வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சொன்னோம் இல்லையா, வீட்லேயே ரெடி பண்ண மசாலா நம்ம சொன்னோம் இல்லையா, அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலாவும் நம்ம வந்து கூட நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி மசாலா ஆட் பண்ணி செய்யும்பொழுது நல்ல ஒரு டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நம்ம இப்போயே வந்து தேவையான அளவு மிளகாய்த்தூள், காரத்துக்கு தேவையானது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிடணும். இப்படி மசாலா எல்லாமே நல்லா வந்து மட்டன் கூட ஒட்டுற அளவு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஓகே, நல்லா வந்து மசாலாலாம் ஊறினதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி வந்து நம்ம தேவையான அளவு ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து மட்டன் வந்து வேகணும் இல்லையா, வேக வேண்டிய அளவு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நம்ம வந்து இந்த மசாலா போட்டிருக்கோம். இது எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு நமக்கு நல்லா வந்து பஞ்சு போல் உங்களுக்கு மட்டன் வெந்து கிடைக்கிறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தாளிக்கும் போதே வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பெல்லாம் நம்ம ஆட் பண்ணி தாளித்து எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸ் வர அளவு நம்ம வந்து இதை விசில் வச்சு எடுத்துப்போம். ஓகே, நம்ம வந்து ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸ் மட்டுமே வச்சாலே போதுங்க. நல்லா வந்து சாஃப்டாக வெந்துடும். ரொம்ப அதிகமாக வச்சிங்கன்னு சொன்னால் மட்டன் வந்து ரொம்ப நல்லா வந்து ஹார்டாக லப்பர் போல் உங்களுக்கு வந்து ஆகிடும். ஏன்னு சொன்னால் நம்ம வந்து மண் சட்டியில் வந்து லைட்டாக வேக வைப்போம் இல்லையா, அதனால் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து வேக வச்சு எடுத்துட்டாலே போதுமானது. இப்போ நம்ம மண் சட்டி வச்சுக்கலாம். மண் சட்டி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வந்து அதில் ஈரம் இருந்துச்சுன்னு சொன்னால் அது போக வரல நல்லா வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம ஃபஸ்ட்டே வந்து நம்ம சோம்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால இதில் அப்படி ஒன்றும் பெருசாக நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு வந்து நல்லா வந்து வாசனை வந்து பிடிக்கும்னு சொன்னால் கொஞ்சம் சோம்பும் கொஞ்சம் கிராம்பெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து காயட்டும். காய்ஞ்சது நம்ம வந்து வெங்காயம் தக்காளி லைட்டாக நம்ம தாளித்து எடுத்துப்போம். நம்ம இது கூடயுமே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி போடும்போது நல்லா வந்து அரோமா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து மட்டனுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க.
இப்போ நம்ம கொஞ்சம் வெங்காயமும் தக்காளியும் ஃபஸ்ட்டு போல நல்லா வந்து இதில் தாளித்து எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகம் தேவையில்லை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டாலே போதும். வெங்காயம் போட்டு நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஓகே, நம்ம இப்போ வந்து கொஞ்சம் பச்சை மிளகாவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அதே போல் உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஆட் பண்ணும்போது மட்டனுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நம்ம இப்போ வந்து உருளைக்கிழங்கு மட்டும் ஆட் பண்ணுறோம். உருளைக்கிழங்கு நல்லா போட்டு எண்ணெயில் நல்லா வந்து வதங்கி எடுத்துப்போம். ஓகே, இப்போ நல்லா வந்து உருளைக்கிழங்கு வந்து வதங்கி கிடச்சிடுச்சிங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மட்டன் வந்து நம்ம வேக வச்சு குக்கரில் எடுத்து வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து இந்த மட்டன் இந்த கிரேவியெல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸ் மட்டும் வச்சு எடுத்துருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா வந்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த காயெல்லாம் இருக்குல்ல, இந்த காயும் நம்ம வச்சுருக்க இந்த கிரேவியும் நல்லா வந்து உங்களுக்கு வெந்து கிடைக்கும். இப்படி நம்ம மண் சட்டியில் வந்து நல்லா வந்து வேக வைக்கும்போது நல்லா சாஃப்ட்னஸும் அதிகமாக இருக்கும். நல்லா வந்து உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் கூடுதலாக உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது போல் நம்ம வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக வந்து கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம லைட்டாக வந்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம வந்து பெப்பரும் நம்ம வந்து ஆட் பண்ணலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து மட்டன் கிரேவி ரெடி ஆகிடும். நீங்களுமே வந்து இது போல் நல்ல டேஸ்ட்டாக வந்து மட்டன் கிரேவி ரெடி பண்ணி பாருங்கள். என்ன வியூஸ் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன், இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் நல்லதொரு பயனுள்ள தகவல் வரணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.